ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பெரிய ஆலமரத்தின் விதை கூட மண்ணில் புதைந்தால்தான் எழ முடியும் தங்கமே. எழுந்திரு, எழுந்திரு தங்கமே. பெரிய ஆலமரத்தின் விதை கூட மண்ணில் புதைந்தால்தான் எழ முடியும். உன் விடாமுயற்சி எனக்கு தெரியும். உன்னுடைய முயற்சியானது எந்த அளவிற்கு முன்னேறி கொண்டிருக்கிறது என்பதை நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். தோல்வி அடைந்தால் என்ன, வெற்றி பெற்று விடலாம். உன் கூட இந்த சாய் இருக்கும்போது உன் கஷ்டத்தை நான் தாங்கிக் கொண்டு உன்னை எந்த விதத்திலிருந்து எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று தெரிந்து உன்னை காப்பாற்றி விடுவேன். எழுந்திரு தங்கமே, உன் கஷ்டத்தை நான் தாங்கிக் கொண்டுதான் இருக்கிறேன். இப்போதுள்ள சூழ்நிலையை நான் அனுமதித்து உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தத்தான் போகிறேன். விரைவில் உன் கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து வெளியில் கொண்டு வந்து விடுவேன். என்னை நம்பு. நல்ல எதிர்காலம் உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. சாயின் மகளே, எழுந்திரு தங்கமே. நான் இருக்கிறேன், உன்னை கைவிடவே மாட்டேன். உன்னை எப்படியாவது எந்த விதத்திலாவது கரை சேர்த்து விடுவேன். கவலையே படாதே. வாழ்க்கை என்றால் எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் கஷ்டம் இருக்கும். அந்த கஷ்டத்திற்கு நிவர்த்தி இருக்கும். அந்த நிவர்த்தியிலும் கூட ஒரு சிலர் பொறாமைப்படுவார்கள். அந்த பொறாமையிலும் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அந்த நல்லதிலும் கெட்டவர்கள் இருப்பார்கள். இந்த கெட்டதிலும் திருந்தக்கூடிய வாய்ப்பணிந்த நல்லவர்களும் இருப்பார்கள். காலச்சக்கரம், காலச்சக்கரம் எப்படி வேண்டுமானாலும் சுற்றும், தாக்கும். தாக்கத்தை உணர்ந்து விட்டால் இடிந்து போய்விடுவார்கள். இடிந்த நிலையில் இருந்துவிட்டால் அடுத்த கட்டத்திற்கு எழுந்திருக்கவே முடியாது. ஒரு நாள் பொழுது விடிந்தால் எழுந்தம்மா சென்றம்மா, அன்றைய பொழுதை கடைப்பிடித்தோமா கழித்தோமா என்று இல்லாமல் என்ன செய்தோம் ஏது செய்தோம் என்று உன்னுடைய மனதில் அடுக்கடுக்காக அந்த நிகழ்வுகள் கண்முன்னே வந்து நிற்க வேண்டும். அதற்கான நல்ல முடிவுகளையும் எடுக்க வேண்டும். ஏனா தானோ என்று அன்றைய நாளை கழித்து விடக்கூடாது. அன்றைய நாளில் நல்லது நடந்தது என்ன, கெட்டது நடந்தது என்ன, நல்லது ஏன் நடந்தது, கெட்டது ஏன் நடந்தது, தாக்குவதற்கு ஏன் கெட்டதை அவர் கெட்டவர்கள் முயற்சித்தார்கள் என்றெல்லாம் உன் மனம் கேட்கும். உன் மனமானது ஒரு சில நேரத்தில் தவறாது. அதில் என்ன இருக்கிறது, என்ன பிழை இருக்கிறது என்பதை, அந்த தாக்கத்தை நீ உணர வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி. உனக்கு நட்பு தேவையில்லை, உனக்கு உதவி செய்யவும் யாரும் தேவையில்லை. அழகாக வாழத் தெரியும் என் பிள்ளைக்கு. உன்னுடைய கைவண்ணம் எப்படி இருக்கிறது என்று எனக்கு தெரியும். என் பிள்ளைக்கா சொல்லிக் கொடுக்க வேண்டும்? எப்படி வாழணும் வாழ்க்கை என்று என் பிள்ளைக்கு தெரியும். உன்னுடைய வழிமுறையே தனி வழிமுறை. உனக்கானதை ஏற்றுக்கொள்வேன், கவலையே படாதே. நான் இருக்கும்போது பயப்படக்கூடாது. என்னால் முடியாது சாயி என்று நீ நினைத்த அனைத்து விஷயங்களையும் நான் செய்து முடித்து தந்து விடுவேன். அதற்கான காலத்தை நீ நெருங்கி வந்து விட்டாய். இப்போது நீ அழுது கொண்டிருக்கிறாய். உன் அழுகையில் என்ன தெரிகிறது? எதிர்மறை எண்ணம் தான் தெரிகிறது. நல்ல விதமான எண்ணோட்டம்தான் உன் மனதில் எழணும். நீ என் மேல் கோபப்பட்டாலும் பரவாயில்லை, கோபப்படும் உரிமையைத்தான் நான் உனக்கு தந்துள்ளேன். யார் யார் மீது கோபப்படுவார்கள்? யார் யார் மீது உரிமை உள்ளவர்கள் உரிமையோடு இருப்பார்கள்? என் பிள்ளை என்பதால் தானே என் மீது கோபப்படுகிறாய். எனக்குரிய பிள்ளை என்பதால் தானே. பார், சூரியன் வந்ததும் மின்னும் நட்சத்திரங்கள் மறைவது போல நீ என்ன நினைச்சாலும் உன் துன்பங்கள் மறைந்து போய்விடும். அந்த அளவிற்கு ஒரு சில நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. சுப நிகழ்ச்சி நடக்கப் போகுது. விரும்பிய வேலை கிடைக்கப் போகுது. வாழையடி வாழை போல் உன் குலம் தலைத்தோங்க போகிறது. உனக்கான புது விடியல் வந்துவிட்டது. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு நிச்சயம் நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இரு. உனக்கு எதுவும் இல்லை என்று கலங்காதே, தைரியமாக இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது, நல்லது நடக்கும். உனக்கான வழியை நான் காண்பிக்கப் போகிறேன். அந்த வழியில் செல். இப்போது எழுந்திரு. உனக்கான வழியை நான் காண்பிக்கும் போது ஏன் பதட்டத்தோடு இருக்கிறாய்? யாருக்கும் எப்போதும் எதுவும் நிரந்தரம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை நினைத்து கவலைப்படுகிறாய்? உனக்கு எடுத்த காரியம் வெற்றியை தரப்போகிறது.
ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சுத்தான் பாரு. என் சாய் எனக்கென்ன சொல்ல வந்திருக்கிறார்? என்னுடைய தகப்பன் என்பதால் தான் வந்திருக்கிறார். என்னை பிள்ளையாக நினைத்ததால் தான் வந்திருக்கிறார். அப்படிப்பட்ட என் சாயப்பாவை நான் மதிக்காமல் இருக்கலாமா? இதோ எழுகிறேன். என் சாயியை நம்பி நான் வேலையை தொடர்கிறேன். இன்றைய நாள் இனிய நாளாக இருக்கும் சாயி என்று சொல்லிவிட்டு எழு. உன் சாயப்பா ஒருபோதும் வாக்கு தவற மாட்டேன். உன்னுடைய கர்ம வினை அனைத்தையும் அழித்துவிட்டு உனக்கு வேண்டியதை நான் கொடுத்து விடுவேன். இனி உன்னோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கப் போகிறாய். உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல செய்தி உன்னை தேடி உன்னை வீட்டிற்கே வரச் செய்வேன். எல்லாமே முடிந்து இப்போ வெற்றியை தொடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. நீ பட்ட எல்லா கஷ்டமுமே எல்லா துன்பங்களுமே உன்னை விட்டு விலகப் போகிறது. கஷ்டத்தின் இறுதி பிடியில்தான் இருக்கிறாய் தங்கமே. உன்னை துன்பப்படுத்தவும் காயப்படுத்தவும் நினைக்கிறவங்களுக்குத்தான் சரியான பதிலடி கொடுக்கப் போகிறேன். ஆனால் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க மட்டும்தான் உன் அப்பா விரும்புகிறேன். நீ விரும்பிய ஒன்று உனக்கு கிடைக்கலனாலும் அதற்கான முயற்சியை மேலும் அதிகமாக்கு என்ற அந்த முயற்சியை என்மேல் நம்பிக்கையை வைத்து தொடங்கு. நிச்சயம் உனக்கானதை நானே உன்னிடம் கொண்டு வந்து கொடுத்து விடுவேன். நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலேயே உன்னுடைய விருப்பத்தை நான் சுலபமாக நிறைவேற்றி தந்து விடுவேன். உன் கஷ்டகாலம் முடிந்து போய் வெற்றியும் சந்தோஷமும் இன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உனக்கானது வேகமாக உன்னை வந்து சேரும். ஓம் சாய்ராம்.